தன் வாழ்க்கையை ஹைக்கூ பயணமாக அமைத்துக் கொண்டவர். ஈரோடு தமிழன்பன் ஐயா இவரை ஹைக்கூ கவிஞர்களின் சுடர் என்பார். தமிழ் ஹைக்கூ மூன்றாம் உலக மாநாட்டை மதுரையில் நடத்தியும் அதில் அவருடைய பதினோராவது ஹைக்கூ நூலையும் வெளியிட்டுள்ளார். அவரின் கவிதை வற்றிய குளம், கட்டிய வீடுகளின் மேல் பசியோடு கொக்கு. சிறப்பான கவிதைக்கு சொந்தக்காரர். அவருடைய இலக்கிய பயணத்தை சொல்வதாக இருந்தால் இந்த நாள் பத்தாது. அத்தகைய சிறப்புமிக்க சமூக செயல்பாட்டாளர் கவிஞர் மு முருகேஷ் அவர்கள்.
எனக்கு தெரிந்து ஆக குறைவாக கணக்கெடுத்து பார்த்தாலும் ஒரு ஐம்பது ஹைக்கூ புத்தகங்களுக்கு முன்னுரை எழுதிய ஒரே மனிதர் இவர். முன்னுரையை மட்டும் மூட்டையாக கட்டினால் அதை எடைக்கு போட்டால் இன்னும் எத்தனையோ புத்தகங்களை வாங்கலாம். இவர் வீட்டில் நீர் அதிகாரம், இந்த ஹைக்கூ மேடையில் நீர் அதிகாரம். இந்த ஹைக்கூ தேர்வை குறித்து பேசுவதற்காக கவிஞர் மு முருகேஷ் அவர்கள் அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு அழைக்கிறேன். ஒரு கூடுதல் சிறப்பு, பால சாகித்ய விருதை பெற்றவர், சாகித்ய அகாடமி விருது பெற்ற அப்துல் ரஹ்மானை கொண்டாட இந்த மேடையில் அவரும் ஒரு காரணம். உங்களில் யார் எந்த கவிதையை எப்படி எழுதினீர்கள், அதை எப்படி தேர்வு செய்தார்கள் என்று சொல்ல வருகிறார். இதோ.
நம் எல்லோர் இதயங்களிலும் நிறைந்திருக்கிற அப்துல் ரகுமான் விழா மேடையில் இவ்வளவு அரங்கு நிறைந்த கூட்டம் இருப்பதில் எனக்கு வியப்பேதும் இல்லை. வழக்கமான மேடையை விட இது கொஞ்சம் புதுமையான மேடை. வழக்கமான மேடைகளில் மேடையில் இருப்பவர்களை தெரியும், ஆனால் மேடையிலிருந்து நான் பார்த்தால் எதிரே இருக்க உங்களையெல்லாம் எனக்கு தெரிந்திருக்கிறது. இது வழக்கமான மேடை இல்லை, புதுமையான மேடை. நெகிழ்ச்சியான நிறைவான விழா. மூன்றாவது ஆண்டாக கவிக்கோவின் நினைவை கவிதைகளால் கொண்டாடும் எங்கள் பிரியத்திற்குரிய அழகன் இயக்குனர் லிங்குசாமி அவர்களே, அவரது தொடர் ஹைக்கூ பயணத்திற்கு உறுதுணையாக இருக்கிற இனியவர் திரு சிவகுமார் அவர்களே, மேடையில் இருக்கிற பிற ஆளுமைகளே, ஏனால் எல்லா பேரையும் சொல்வதற்கான ஆசை இருக்கிறது. உதட்டில் வருகிற பெயர்களை விட உள்ளத்தில் இருக்கிற பெயர்கள் உங்களின் பெயர்கள் என்பதால் அனைவருக்கும் வணக்கம் என்று ஒற்றை சொல்லில் சொல்லிக் கொள்கிறேன். கவிக்கோவை பற்றி ஒரு அழகானது ஒரு அறிமுக உரையை அண்ணன் ஜெயபாஸ்கரன் தந்துவிட்டு போயிருக்கிறார். கவிக்கோ நினைக்கும் போதெல்லாம் நமக்குள் ஒரு கம்பீரம் தருகிற ஒரு மனிதர். முதல் சந்திப்பே எனக்கு அவரை நினைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பயமாக கூட இருக்கும். பதினெட்டு வயது பையன், மெரினா கடற்கரையில் ஒரு புத்தகம் வெளியிடுகிறோம். கிண்ணம் நிறைய ஹைக்கூ என்று அறுபத்தி நாலு கவிஞர்களின் கவிதையை கொண்ட ஒரு புத்தகம் வெளியிடுகிறோம். எனது இன்னமும் அந்த பழுப்பேறிய டைரியில் இருக்கிற முதல் பெயர் அப்துல் ரஹ்மான் வீட்டு முகவரி. அப்துல் ரஹ்மான், இருபது வால்மீகி நகர், திருவான்மியூர், சென்னை ஆறு சைபர் சைபர் நாற்பத்தி ஒன்னு. நினைவு கரெக்டா இருக்குல்ல? புத்தகத்தை வெளியிடுறோம். அப்ப சொல்றாங்க திருவான்மியூர் இங்க இருந்து பக்கம் தாங்கிறாங்க. நண்பர்கள்ட்ட கேட்கிறேன், ரகுமான் தானே நமக்கு கவிதையில குரு, ஹைக்கூல குரு, அவரையெல்லாம் பார்க்கலாமான்னு கேட்கிறேன். போகலாங்கிறாங்க. எல்லாரும் முடிவு பண்ணி புத்தகத்தை வெளியிட்டு நாங்க பாட்டுக்கு போறோம். வீடை கண்டுபிடிச்சு போயிட்டோம். ஒன்றும் சிரமம் இல்லை, கேட்டோன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு போயிட்டோம். கதவை பெல் அடிச்சோம், வந்தாரு. ரகுமான் ஐயாவே திறந்தாரு. என்னன்னாரு? ஐயா உங்களை எல்லாம் பார்க்கணும்னு வந்திருக்கோம்னா. பார்த்துட்டீங்கல்ல போங்கன்னாரு.
பலார்னு அடிச்சது மாதிரி இருந்தது. ஏன்னா எந்த அனுமதி வாங்கல. அப்ப செல்பேசி போனு எதுவுமே இல்லை. போன் இருந்துச்சு, ஆனா எங்களுக்கு தெரியல. என்னடா அப்படி சொல்றாருன்னு சரிங்க நன்றின்ட்டு வந்துட்டோம். என்னோட வந்த நண்பர்களை என்ன கொலை பண்ற மாதிரி பார்த்தாங்க, இதுக்காடா கூட்டிட்டு வந்தீங்கன்ட்டு. என்ன இப்படி இருக்காருன்னா, உண்மையில் நாங்க செஞ்ச தவறு. குறைந்தபட்சம் ஒரு முன்மதி வாங்கியிருக்கணும். ஒரு கும்பலா ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பத்து பேரை போனா எப்படி இருக்கும், எதுக்கு போனோம்னு யாருக்கு தெரியும், என்ன இப்படி இருக்காரு என்கிற அவரை பற்றி ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு ஒரு ஐந்தாண்டுகளுக்கு பிறகு அவரோட கவிதைகளோடு உரையாடி அறிமுகப்படுத்தி அனுமதி வாங்கி வீட்டுக்கு போன போது ஒரு மகனை கொண்டாடுகிற தந்தை போல எங்களை கொண்டாடினார். ஒவ்வொரு புத்தகமா எடுத்து கொடுக்கிறார். இதை படிச்சீங்களா, அதை படிச்சீங்களா என்று எடுத்து எடுத்து கொடுத்த ஒரு மகத்தான ஆளுமை கவிக்கோ. உண்மையில் அவரது கையை பிடித்து வளர்ந்தோம் என்பதுதான் எங்கள் எழுத்துக்கான எங்களுக்கான ஒரே பெருமை. இந்த விழாவே அமர்க்கலமாக தொடங்கி இருக்கிறது. இயக்குனர் சரண் வந்திருக்கிறார். இந்த விழாவிற்கு வந்தவர்களின் எல்லா மனமும் துள்ளாத மனமும் துள்ளும். இயக்குனர் எழில் வந்திருக்கிறார். நான் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். இந்த விழா முடிந்த பிறகும் கூட இந்த அரங்கில் யார் எழுதுகிறாரோ இல்லையோ, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற நண்பர் ராஜ்மோகன் ஒரு ஹைக்கூ எழுதுவார். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட வெற்றி. ஏனென்றால் அந்த தொண்ணூத்தி எட்டில் அந்த மெரினா பீச்சில் கிண்ணம் நிறைய ஹைக்கூ தொகுப்பு வெளியிடுறோம். ஒரு இருபத்தைந்து கவிஞர்கள் உட்கார்ந்து வெளியிடுறோம். ஒரு நண்பர் வந்து மெரினா பீச்சில் தெரியும் கடலை வித்துக்கிட்டு இருப்பாரு. அங்கிருந்து வந்து கடலை வித்துக்கிட்டு இருந்தாரு. நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தோம். நான் ஒரு கவிதை படிக்கலாமான்னாரு. பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளாம் யார் நினைக்கிறோம், ஒரு அரசு ஊழியர்கள், ஒரு வங்கி மேலாளர், ஒரு ஆசிரியர் கவிதை எழுதுனா கௌரவமா இருக்கும். ஒரு கடலை விற்கிறவர் நினைக்கிறோம் இல்ல. அவரு நான் ஒரு கவிதை சொல்லிட்டான்னாரு. சொல்லுங்கண்ணே அப்படின்னு. அவர் சொன்னாரு, எல்லா கடலைகளும் விற்று தீர்ந்தது, எல்லா கடலைகளும் விற்று தீர்ந்தன, நான் வீட்டிற்கு எப்படி செல்ல, கடலை கேட்டிருக்கிறான் மகன். கொண்டாடிட்டோம் அவரை. அன்னைக்கு அவருக்கு தான் எல்லாரும் எல்லா மாலைகளும் எல்லா புகழும் அவருக்கு தான். அப்படி சுவைஞர்களை கூட கவிஞர்களாக மாற்றுகிற அற்புதம் தான் ஹைக்கூ கவிதை. வழக்கமா இலக்கியவாதிகளை தான் எல்லாரும் வச்சு செய்வாங்க. இன்னைக்கு ஒரு தயாரிப்பாளர் ஆளாளுக்கு வச்சு செய்யறாங்க. வேடியப்பனுக்கு சொல்லிக் கொள்கிறேன், அன்பு தங்கை புனித ஜோதிக்கு சொல்லியிருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்திருக்கிற அன்பு தம்பி ஓவிய கவிஞர் உமாபாரதி, இயக்குனர் முருகராஜ் எல்லாம் நாளைக்கு ஐநக்ஸ்ல பிக்ஸ் பண்ணியிருக்கேன். டிக்கெட் புக் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் அப்படி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தலையாட்டத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஓடும் இந்த ரயில் ஓடும். ஏனென்றால் இது ரயில் அல்ல, இலக்கிய தேர். அதனால ஓடும் வேடியப்பன், நம்பிக்கையோட இருங்க. ஒரு மிகச்சிறந்த விழா அது. எட்டாயிரம் கவிதை படிச்சார். உண்மையில அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளவு நிறைக்கல. நான் ஜெயபாஸ்கரனுக்கு பார்த்திருக்கேன், அவரை தொடர்ந்து பாக்குறேன். நான் நீங்களாம் எதை கவனிக்கிறீங்களோ இல்லையோ, அண்ணனோட தலையை பார்ப்பேன். ஏன்னா அங்கதான் சரக்கு இருக்கு. ஆமா, இந்த எட்டாயிரம் கவிதைகளை படிச்ச பிறகு அவருக்கு நிறைய நரைக்க ஆரம்பிச்சிருச்சு. விரைவில் நானும் அப்படி ஆயிரும் போல பயமா இருக்கு. எனக்கு கொட்டுது, அவருக்கு நரைக்குது, எனக்கு கொட்டுது. உண்மையில பெரிய நன்றி வேடியப்பனுக்கு சொல்லணும். எல்லா கவிதைகளையும் படிச்சாரு. எல்லா கவிதைகளும் ஒரு பக்கம் பட வேலைகள் போயிட்டு இருக்கு, இருந்தாலும் எல்லாத்தையும் படிச்சுட்டு எனக்கு எப்ப வேடியப்பன் கொடுப்பீங்க, நான் தரேனே தர எல்லாத்தையும் கொடுத்தா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேர்வு பண்ணி கொடுத்தா அது எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கவிதைகள் படிச்சேன்.
நான் கைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தனால எங்க வீட்டுல சொல்லிடுவாங்க, அப்பாட்ட இப்ப போகாத, அவர் ஒரு மாதிரி இருக்காருன்ட்டுருவாங்க. ஏன்னா ஏன்னா அப்படி இருக்கு. நீங்க கவிதைகள்லாம் நீங்க வந்து எழுதுறது ஈஸி, கவிதை நடுவரா இருக்கிறது கஷ்டம். ஜெயபாஸ்கரன் உணர்ந்திருக்காரு, அதனாலதான் அவருக்கு தெரியுது சிரிக்கிறாரு. படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் அனுப்பியிருக்காரு, வேடியப்பன் எனக்கு ஃபோன் பண்ணா எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அவர் கவிதையில உள்ள சில சுவாரஸ்யம்லாம் சொல்லுவாங்க, தனியா அதை புத்தகமா எழுதலான்ட்டு இருக்கேன். ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். ஒருத்தர் எழுதியிருக்காரு, அது கவிதையானு பாருங்க. நிராகரியுங்கள் கேள்வி இல்லை. அவர் கவிதையை ஆரம்பிக்கிறாரு. நிராகரியுங்கள் கேள்வி இல்லை, தேர்வு செய்தால் காரணம் அவசியம். ஏ, இவன் கவிதை அனுப்பியிருக்கானா, நம்மளை மிரட்டுறானா? நாங்க எவ்வளவு புத்திசாலிங்க, நிராகரிச்சுட்டோம், காரணம் வேண்டாம்ல. ஒருத்தர் ஒரு சிறுகதை அனுப்பியிருக்காரு. சிறுகதை தான், நல்ல நல்லா தெரியுது சிறுகதை தான். ஏன்னா ரெண்டு பக்கம் எழுதியிருக்காரு. இது ஹைக்கூங்கிறாரு. வேடியப்பனுக்கு ஒரு பின்குறிப்பு, வேண்டுமென்றால் இதில் உள்ள ஹைக்கூவை கண்டுபிடிங்களேன்னு பார்க்கலாம். பெரிய சோதனை. இதையெல்லாம் பார்த்துட்டாரு. ரயிலே அவரால் பார்க்க முடியாது, தாராளமா பார்த்துருவாரு. அவ்வளதையும் படிச்சாரு வேடியப்பன். உண்மையில அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது உண்மையில இந்த இதுக்கு நடுவராக கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலம் நான் எல்லா கவிதைகளும் படிச்சேன். ஏன்னா கவிஞர்களோட பெயரை தவிர்த்துட்டு கவிதைகள் மட்டும் படிச்சேன். லிங்குசாமி சார் கேட்ட ஒரு எண்பது கவிதைகளை தேர்வு பண்ணி கொடுங்க, அதுல இருந்து பரிசு கவிதைகளை தேர்வு பண்ணலாம். நான் நான் போய் விருகம்பாக்கத்திலேருந்து கே கே நகர்ல வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டா அதிகபட்சம் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். லிங்குசாமி சார் ஃபோன் பண்ணி தேர்வு பண்ணிட்டீங்களாங்கிறாரு. இப்பதானே போய் வாங்கிட்டு வந்தோம், ஒருவேளை முன்னாடியே கொடுத்துட்டாரு. வேடியப்பன் சாத்த சொன்னீங்களா, இப்பதான் வாங்கிட்டு போறீங்கன்னு சொன்னேன். சாருக்கு அதாவது ஒரு ஆர்வம் உண்மையில அந்த மூன்றாண்டுகளாக அவரை இயக்கி கொண்டு போது ஹைக்கூ தான், அவர் இல்ல ஹைக்கூ தான் அவரை இயக்கிட்டு இருக்கு. படிச்சிட்டீங்களா முருகேசனாரு? சார் இப்பதான் சார் வாங்கிட்டு வந்தேன் சார், ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சார். நான் முதல் நாள் விட்டுட்டாரு. ரெண்டாவது நாள் காலையில ஒரு ஃபோனு, முருகேஷ் படிச்சிட்டீங்களா? நான் படிச்சிட்டேன் கிட்டத்தட்ட. எப்படி இருக்கு அப்படின்னாரு. சார் ரொம்ப நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்குன்னா படிச்சது அவர் தேர்வு பண்ணி கொடுத்ததுல படிச்சது இல்லை. ஏன்னா எல்லா கஷ்டத்தையும் தான் வேடியப்பன் ஏத்துக்கிட்டாரு. வேடியப்பன் நீங்க அடுத்து ஒரு ஹைக்கூ புத்தகம் எழுதலாம், அவ்வளவு அனுபவம் இருக்கு உங்கள்கிட்ட. வேடியப்பன் எல்லாம் படிச்சீங்களா? நல்லா இருக்குங்க சார், டெப்தா வந்திருக்கு. ஏதாவது ஒரு கவிதை சொல்லுங்களேன். லிங்குசாமி சார் தான் ஏதாவது ஒன்று சொன்னோன்னு விட மாட்டாரு. நம்மளை டெஸ்ட் பண்ணிட்டாருன்னு இல்லை, அது தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் தான், அதான் ரொம்ப முக்கியம். அதுல இருந்து ஒரு கவிதை சொல்லுங்களேன் அப்படின்னாரு. நானும் படிச்சதுல இருந்து ஒரு நோட்ல குறிச்சிருந்தேன், ஒரு கவிதை சொன்னேன். எல்லாரும் கவிதைகளை வேற வேற விதமா ரசிப்பாங்க. நீங்க லிங்குசாமி சார் ரசிக்கிறது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், உண்மையில ஒருத்தன் ஒரு கவிதையை ரசிக்கணும்னா அப்படிதான் ரசிக்கணும். அன்பு தோழி பேராசிரியர் வந்து உச்சி போடுறாங்களே, இது ஒரு வகையான ரசனை. ஆமா, அது ஒரு வகையான ரசனை. சார் எப்படி தெரியுமா ரசிப்பாரு? கவிதையை சொல்லி முடிச்சோன்னு கொஞ்ச நேரம் பாஸ் விட்டு அழகு அழகு அப்படிம்பாரு. சொல்றதே ஒரு அழகு, சொல்றதே ஒரு அழகு. அப்படி யாரும் கவிதை ரசிச்சு பார்த்ததில்ல. சூப்பர்மாங்க, பிரமாதம் அப்படிம்பாரு ரகுமான். ஒரு கவிதை மேடையில சொன்னா எந்த கூட்டமா இருந்தாலும் பிரமாதம் அப்படிம்பாரு. அந்த குரல் தனியா கேட்கும். அப்படி அழகு அழகு என்று கவிதைகளை கொண்டாடுபவர் லிங்குசாமி. இப்படி எல்லாம் தாண்டி வந்தாச்சு.
ஃபைனல் ஒரு எழுபத்தி ஆறு கவிதைகளை சார்ட்ட கொடுத்து இதுல இருந்து நீங்க ஒரு ஐம்பத்தி மூணு கவிதைகள் எடுங்கன்னா, நண்பர்களை சொன்னா நம்ப மாட்டீங்க, அவர் ஒரு பிரபலமான திரைப்பட இயக்குனர், அவருக்கான வேலை பளுவெல்லாம் தெரியும். ஆனா தொடர்ந்து ஒரு பத்து இருபது முறை திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி இந்த கவிதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க, நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன் என்று தொடர்ந்து அந்த உரையாடல் நடத்தினார். அதனால்தான் மிகச்சிறந்த கவிதைகள் இந்த போட்டியில் ஒவ்வொரு ஆண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு லிங்குசாமி சாரோட அர்ப்பணிப்பு மிக முக்கியமானது. அதைத்தான் நம்ம கொண்டாடணும். ஆனா அந்த போட்டின்னு அறிவிச்சாலே சலசலப்புக்கு பஞ்சம் இருக்காது, அது தெரியும் நமக்கு. அது எந்த போட்டியும் வந்து எந்த பரிசு அறிவிச்சாலும் என்ன நடக்கும், அந்த சலசலப்புகள் வரை தெரியும். ரொம்ப ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா சார், இந்த ஆண்டு சலசலப்பு வரல. அதுக்கு ஒரு காரணம் நான் நடுவருங்கிறதுனால. ஏன்னா எல்லாரையும் எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா உங்க பேரை வச்சு நான் எடுக்கல கவிதைகள், எல்லாரோட கவிதைகளை எனக்கு தெரியும், பேர் இருக்கும். ஆனா போட்டி அறிவிப்பு வந்து கவிதைகள் கூட என்ன என்னன்னு தெரியாது, அதுக்குள்ள கமெண்ட்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு அப்பவே தெரியும், ஏ கவிதை வரலடா, என்ன கவிதை வரட்டும், அது ஒரு புத்தகமா வேடியப்பன் தர படி, அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணு. எதையுமே விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை, எல்லாம் விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான். விண்ணுக்கு மேலேயும் பூமிக்கு கீழேயும் உள்ள எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டது, விமர்சனம் பண்ணு. போட்டி முடிவுகள் அறிவிச்சு வெற்றியாளர்கள் பேரை பார்த்துட்டு உன்னால எப்படி எனக்கு அப்பவே தெரியும் இவருக்கு தான் கொடுப்பாங்கன்னு. நம்ம ஆளுங்க ஆர்வம் பாக்குறது. உண்மையில அப்படி எதுவுமே கிடையாது. என்னன்னு சொல்ல போனால் லிங்குசாமி சார்ட்ட கவிதை போற வரைக்கும் கவிதையை எழுதியவர் யார் என்று கூட தெரியாது. எவ்வளவு முக்கியம் இது. ஆஸ்காருக்கு நிகரான போட்டியா இல்லையா? இப்பதான் கவிஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, ஆகா சரியா தான் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. உண்மையில் இந்த போட்டியில வந்து ஐம்பத்தி மூணு கவிஞர்கள் எடுத்திருக்கோம். அந்த கவிஞர்களோட பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப வித்தியாசமானது. ஒரு மருத்துவர், ஒரு பேராசிரியர், ஒரு தமிழாசிரியர், ஒரு கருவூலத்துறை அலுவலர், ஒரு திரைப்பட இயக்குனர், ஒரு சிறு தொழில் செய்பவர், ஒரு பத்திரிகையாளர் என்று தமிழகத்தை குறுக்குவெட்டாக நாம் அளவிட்டால் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பரிசு பெற்றிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பரிசு பெற்றிருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமானது. எனக்கு தனிப்பட்ட முறையில் இதுல என்ன ரொம்ப சந்தோஷம்னா, தமிழில் கவிதை எழுதி கொண்டு வரல, யாராவது எழுத நினைச்சாலும் அவங்களை போய் பார்க்க நினைக்கிறாள்னா கொஞ்சம் அட்வான்ஸா இருக்க நினைப்பேன். ஒரு கவிதை எழுதினாலும் எனக்கு அவன் கவிஞர் தான், நூறு புத்தகம் எழுதினாலும் அவரும் கவிஞர் தான். அப்படிப்பட்ட எனக்கு இதுல இருந்து பரிசு வாங்கின நிறைய பேர் யாருனே தெரியாது. முதன் முதலாக இந்த புத்தகத்தின் வழியாக தான் பார்க்கிறேன். லிங்குசாமி சார்ட்டா தான் சொல்ல, தொடர்ந்து நடத்துங்க சார் இது மாதிரி விழாக்களை. இது மட்டுமல்ல, அடுத்தடுத்த ஆண்டுகளில் இன்னும் ஹைக்கூ எழுதுபவர்களுக்கு தெளிவினையும் கூடுதல் உற்சாகத்தையும் தருகிற அளவில் ஹைக்கூ பயிலரங்குகளை நடத்தணும் சார். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு எழுதணுங்கிற ஆர்வம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. அதிலும் குறிப்பாக பெண்கள். இன்னைக்கு முகநூல் கிடைக்கிற அந்த வாய்ப்புல நிறைய பெண்கள் எழுதுறாங்க. ஆனால் ஹைக்கூ என்றால் என்ன, அதன் அடுத்தடுத்த உயரங்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்று எழுதுகிற எல்லோருக்கும் சொல்லித்தர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த மூன்றாண்டுகளாக நடைபெறுகிற இந்த கவிக்கோ அப்துல் ரகுமான் நினைவு கவிதை போட்டியின் சிறப்பு இன்னொன்று என்னவென்றால், முதலாவது ஆண்டு இந்த போட்டிக்காக ஒரு கவிதை எழுதின கவிஞர் இன்றைக்கு ஒரு கவிதை தொகுப்பும் போட்டிருக்காரு. எதிரே இருக்கிற திருவாரூரை சேர்ந்த அன்பு கவிஞர் மேரி சுரேஷ் வந்திருக்காங்க.
அவங்க ஆங்கிலத்தில் கவிதை எழுதியிருக்காங்க, ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. ஆனால் முதன் முதலாக முதலாம் ஆண்டு நடத்தின கவிக்கோ போட்டிக்காக ஹைக்கூ எழுதினவங்க இன்னைக்கு அந்தரத்தில் நீர்மலர் என்கிற ஒரு புத்தகத்தோட வந்திருக்காங்க. இப்படி தமிழகத்தின் பல்வேறு ஊர்களில் இருந்தும் கவிஞர்களை நாம் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். அப்படியான ஒரு நல்வாய்ப்பு இந்த ஆண்டும் வாய்த்திருக்கிறது. இந்த ஆண்டு ஒரு புதுமையாக ஐம்பத்தி மூணு கவிஞர்கள் பேரை அறிவிச்சிருவோம். பரிசு வாங்கின கவிஞர்களுக்கு மட்டும் மேடையில சொல்லானாரு சார். எனக்கு அது கொஞ்சம் புதுமையா இருந்துச்சு, இருக்கட்டுமே, ஒரு சுவாரஸ்யம் இருக்கட்டுமே. இந்த ஐம்பத்தி மூணில் பரிசு என்பது ஐம்பத்தி மூணு பேருக்கு தான் பரிசு. அதில் சிறந்த கவிதை என்ன, இதுல ஒரு போட்டி நடக்கும். ஏன் நான் எழுதின கவிதை சிறப்பா இல்லையா? இப்பவே எனக்கு ரெண்டு மூணு நண்பர்கள் மெயில் அனுப்பிட்டாங்க. நடுவர்னு நான் தெரியாத வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. நேத்தையிலேருந்து எனக்கு கவிதைகளா வருது, இது சிறந்த கவிதை இல்லையானு. அப்படியெல்லாம் கிடையாது. ஒண்ணு நினைச்சுக்கோங்க, போட்டியில கலந்துற எல்லாருக்கும் ஒரு மனசு என்ன தெரியுமா இருக்கு, தான் தான் சிறந்த கவிதை எழுதுறோம்னு நினைக்கிறீங்க. அது தப்பே இல்லை. ஆனால் நீங்கள் எழுதியது மட்டும்தான் சிறந்த கவிதை நினைக்கிறீங்களா, அங்கதான் தப்பு பண்றீங்க. பரிசு வாங்கின கவிதை எதுன்னு தெரியுமா? முதல் கவிதை இன்னும் நமக்கு தெரியாது, அதை படிங்க. அது எந்த இடத்துல சிறந்திருக்கு, நம்ம எந்த இடத்துல தவறு பண்றோம்னு பாருங்க. ஏன்னா போட்டின்னு வந்தா ஒரே ஒரு விஷயம் தான், வந்த கவிதைகளை சிறந்த கவிதைக்கு தான் பரிசு கொடுக்க முடியும். உங்கள் கவிதை உங்களுக்கு சிறந்த கவிதை. ஆனால் போட்டிக்கு வந்த கவிதையில் படிக்கிற கவிஞர்களின் ரசனைக்கும் அது ஒரு கூட்டு முயற்சி. நான் படிச்சேன், வேடியப்பன் படிச்சாரு, அப்படியான ஒரு கூட்டு சிந்தனையில் தான் பரிசு வரும். அதுவே ஆகச்சிறந்த கவிதைன்னு முடிவுக்கு போக வேண்டாம். ஆனால் வந்த கவிதைகளில் சிறந்த கவிதை. இன்னொன்னு தேர்வுன்னு சொல்லும் போது எனக்கு கவிக்கோ அப்துல் ரஹ்மானோட ஒரு கவிதையை எனக்கு எப்ப பார்த்தாலும் நினைவுக்கு வரும். அதான் தேர்வு. இன்றைய தேர்வு முறையை பத்தி ரொம்ப அழகா விமர்சனம் பண்ணியிருப்பாரு. வள்ளுவரும் மாணவராயானார், திருக்குறளில் தேர்வு எழுத போனார், பரீட்சையிலே தோற்று போனார், காரணம் அவர் படிக்கவில்லை கோனார்னு எழுதினார். ஆமா, வள்ளுவரே மாணவரா வந்தாலும் கூட திருக்குறள்ல போனார்னா அவருக்கு கூட எழுத முடியாது. அதுதான் தேர்வு முறைங்கிறது. அந்த ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். என்னோட நண்பர் பாட்டாளி, திருச்சியை சேர்ந்தவர், அவர் ஒரு சென்றிவு கவிதை எழுதினாரு. எனக்கு தேர்வை பற்றி நினைக்கும் போதெல்லாம் அதுவும் வரும். காப்பி அடித்து பாஸ் ஆனவனுக்கு காப்பி அடித்து பாஸ் ஆனவனுக்கு வேலை கிடைத்தது ஜெராக்ஸ் கடையில் அப்படின்னு எழுதினாரு. பொருத்தமான இடத்துல தான் போய் சேருவான். நண்பர்களே, நான் திரும்ப திரும்ப சொல்வதுதான், ஒரு போட்டியில் கலந்து, அதுவும் குறிப்பாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நினைவு கவிதை போட்டியில் நீங்கள் கலந்து கொண்டதே கூட ஒரு வெற்றியின் அடையாளம் தான். பெருமையா சொல்லலாம். அந்த நாலாயிரம் கவிஞரில் நானும் ஒருவன் என்று சொல்வதே உங்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் தான், பெரிய கௌரவம். ஏனென்றால் ஆய ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கலாம் பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு நெல்லையில ஒரு அமைப்பு, திருநெல்வேலியில ஒரு சங்கம் கவிதை போட்டி அறிவிக்கிறாங்க. எல்லோரும் கவிதை அனுப்புறாங்க. பாரதியோட நண்பர்கள், பாரதிக்கு பணமோட கையில காசு இல்ல, நீயும் கவிதை எழுது, நூறு ரூபா பரிசுங்கிறாங்க. பாரதி எழுதி அனுப்புறாரு. பாரதி எழுதிய கவிதைக்கு இரண்டாவது பரிசு. நமக்கெல்லாம் தெரியும் அந்த செய்தி செய்தான் இரண்டாவது பரிசு. செந்தமிழ்நாடுன்னு போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காது நிலை என்கிறது இரண்டாவது பரிசு கவிதை. சரி, முதல் பரிசு கவிதை என்னன்னு தெரியுமா? தெரியுமா இருக்காது? தேன். ஏனென்றால் ஒரு கவிதை இரண்டாவது பரிசு வாங்கின கவிதை இவ்வளவு சிறப்பாக இருக்கும்போது முதல் பரிசு கவிதை எப்படி இருக்கும்? தேடி தேடி பார்த்தா எங்கேயுமே காணும். ஆனால் இந்த நூற்றாண்டுகளை கடந்தும் இன்னும் பாரதியின் கவிதை வாழ்கிறது. நான் தேடிய போது எனக்கு கிடைத்த ஒரு செய்தி, முதல் பரிசு பெற்ற அந்த கவிதையை எழுதியவர் தமிழின் மிகச்சிறந்த நாவலாசிரியரான ஆ மாதவையா.
பத்மாவதி சரித்திரம் என்கிற நாவலை எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பொது தர்ம சங்கீத சஞ்சீரி என்கிற ஒரு புத்தகத்துல அந்த முதல் பரிசு பெற்ற கவிதை வருது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாதவையா எழுதிய இந்திய தேசிய கீதங்கள் என்கிற புத்தகத்தில் அந்த முதல் பரிசு கவிதை. அந்த முதல் பரிசு கவிதை எப்படி தெரியுமா தொடங்குது? இந்திய மாதாவின் சுந்தர பாதங்களில் வணங்கிடுவோம் வாருமே என்று தொடங்குகிறது. நண்பர்களே, இந்த மேடைகளை இதை சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இரண்டாவது பரிசு வாங்கிய பாரதியின் கவிதை செந்தமிழ் நாடனும் போதிலே என்று ஒலிக்காத இடமே இல்லை, கேட்காத காதுகளே இல்லை. யார் வெற்றியை தீர்மானிப்பது? பரிசுகள் கிடையாது, பரிசுகள் கிடையாது. அதை தாண்டியும் கருத்தாலும் உங்கள் கவித்துவத்தாலும் உங்கள் கவிதைகள் காலமெல்லாம் வாழ வேண்டும். இந்த சிறப்பு மிக்க மேடையில் எங்கள் பிரியத்திற்குரிய இயக்குனர் மிஸ்கின் இருக்காரு. நத்தை போன பாதையில் தயவு செஞ்சு படிக்கணும் கொஞ்சம். அதைத்தான் ஜெயபாஸ்கரன் சொன்னாங்க. எழுதணுங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கு, ஆனா படிக்கணுங்கிற ஆசை நமக்கு சுத்தமா இல்லை. அது கண்டிப்பா வேணுங்க. கவிஞர் ஈரோடு தமிழன்பன், நம் காலத்தின் மகாகவி, தொண்ணூத்தி ஆறு வயது, மன்னிக்கவும் தொண்ணூத்தி ஓரு வயது. அவரை பார்க்க போன கடந்த மாதம் வீட்டுக்கு முன்னாடி போனா இன்றைக்கு வந்த புத்தகங்களை கூட பரப்பி வச்சிருக்காரு. என்னத்துக்கு இதை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காருங்க மாதிரி நான் மனசுல நினைச்சுக்கிட்டு, ஐயா என்னங்க என்ன புதிதாக எழுதுகிற கவிதைன்னா அதை நீங்க படிச்சுன சொன்னாரு. அவங்கள படிச்சா தான் முருகேஷ் அதை தாண்டி நான் எழுத முடியும்னாரு. தொண்ணூத்தி ஒரு வயதில் புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் கைபிடித்து விழுந்த மாணவர் சொல்றாரு, இன்னைக்கு கூட என்ன எழுதுறான்னு தெரிஞ்சாதான் அதை தாண்டி என்னால் எழுத முடியும் என்கிறார் நம் காலத்து மகாகவி ஈரோடு தமிழன்பன். ஆகவே தயவு செஞ்சு படிங்க. கவிதை எழுதுறது ரொம்ப ஈஸி கிடையாது, அதுவும் கைக்கு எழுது அதை விட கஷ்டம். கடந்த ஜூன் ஒன்பது அன்று மதுரையில் நடந்த தமிழ் ஹைக்கூ மூன்றாவது உலக மாநாட்டில் ஆ உமர் ஃபரூக் என்கிற ஒரு எழுத்தாளர் பேசினார். மூன்று நாவல்களை எழுதியிருக்காரு. தமிழின் மகச்சா மகத்தான அக்குகிலர் மருத்துவர். அவர் சொல்றாரு, என்னால் மூன்று நாவல்கள் எழுதியிருக்கிறேன், ஆனால் ஒரு ஹைக்கூ எழுத முடியவில்லைன்னாரு. ஒரு ஹைக்கூ எழுத முடியலைன்னாரு. லிங்குசாமி சார் சொல்றாரு, ஆறு மாசம் ஆச்சு முருகேஷ், ஒண்ணு கூட முடியல அப்படிம்பாரு. அதை சொல்லும் போதே இருக்கு. இப்போ ஒண்ணு எழுதியிருக்கேன்னாரு. இந்த கவிதைகளெல்லாம் படிச்ச பிறகு மீண்டும் ஒண்ணு எழுதியிருக்கேன்னாரு. அப்படி ஹைக்கூ என்பது கறப்பதல்ல, சுரப்பது, சுரப்பது. அப்படி அந்த நத்தை போன பாதைகள்னு உலக க கவிதைகளை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகம் தயவு செஞ்சு படிங்க. வம்சி வெளியீடு. அதுல பல கவிதைகள் எனக்கு பிடிச்ச கவிதைகள். ஒரு கவிதை சொல்றேன், ஒரே ஒரு கவிதை. நூறு மலர்களை தொடுவேன், நூறு மலர்களை தொடுவேன், ஒன்று கூட பறிக்க மாட்டேன். என்ன சார் வாழ்ந்திருக்காரு உண்மையில். அவர் எழுத வேண்டியதில்லை, அந்த கவிதைகளை கொண்டாடி எழுதியிருக்காரு. அப்படி தமிழின் ஆகச்சிறந்த ஆளுமைகள் இந்த மேடையிலே இருக்கீங்க. அன்பு தம்பி கவி விஜய் வந்திருக்காரு. படைப்பு குழுமம் நடத்திய அப்துல் ரஹ்மான் பிறந்த பனையூரில் இருந்து பாஷோ பிறந்த ஜப்பானுக்கு பயணம் போக போறாரு. இன்னும் பாஸ்போர்ட் அவர் எடுக்கல, சீக்கிரம் எடுங்க விஜய். அவர் எழுதியிருக்காரு ஒரு கவிதை. கடன் வாங்கியவன் கடன் வாங்கியவன் கைகள் நடுங்குகின்றன, கடன் வாங்கியவன் கைகள் நடுங்குகின்றன பிடிமண் போடுகையில்.
என்ன பாருங்க, ஒரு ஒரு பெரிய நாவல்ல சொல்ல வேண்டிய விஷயத்த மூன்று வரி ஹைக்கூல சொல்ல முடியுதுல்ல, அதுதான் வெற்றி. அப்படி இங்க இருக்கிற ஒவ்வொரு கவிஞர்களும் நிறைய நிறைய படைப்பாளுமைகள். தொடர்ந்து எழுதுங்கள், வாசியுங்கள். ஏன்னா இன்னைக்கு எதுவுமே சும்மா கிடைக்கிறது இல்ல. ஒரு யோகா கத்துக்கணும்னா கூட அதுக்கு ஃபீஸ் கொடுத்து போய் கத்துக்கிறோம். போறோமா இல்லையா? போறோம். ஒரு பாட்டு கிளாஸ்க்கு செலவு பண்ணி போறோம். கவிதை மட்டும் எப்படி சும்மா வரும்? எதையுமே நான் படிக்க மாட்டேன், அது பெருமையா நினைக்கிறாங்க பல பேர். உண்மையில அது பெருமை இல்லை, அது சிறுமை. தொட்டனை தூறும் மணற்கேணி இருக்கிறான் வல்லவன். நீ எவ்வளவு படிக்கிறியோ அப்பதான் உனக்கு சுரக்கும். ஒரு பத்து ஹைக்கு தொகுப்பை படிச்சாதான் உன்னால் ஒரு கவிதையாச்சும் எழுத முடியும். எதையுமே படிக்காமல் எதுவும் எழுத முடியாது. தயவு செஞ்சு படிங்க கொஞ்சம். அதே மாதிரி போட்டிக்கு அனுப்புறதை பத்தி தனியா ஒரு கிளாஸ் எடுக்கணும். வேடியப்பன் அவர் வேர்ட் ஃபைல் அனுப்புங்கன்னா அதுக்கு விளக்குங்க. வேர்ட் ஃபைல்னா அவருக்கு அவருக்கு இது வேலையா? ஆனால் ரொம்ப சின்சியரா சொல்லுவார், இல்லைங்க அதை ஒரு ஃபைல்ல அடிச்சு போட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு. நிறைய பேர் சப்ஜெக்ட்னு வரும்ல மெயில், அதுலதான் கவிதை அனுப்புறது. அது பெரிய பெரிய எழுத்துருக்கு பார்க்கையிலே பீதியை கிளப்பும். மொத்தத்தையும் அடிச்சு இவ்வளவு பெருசா இருக்கு எப்படா படிக்கிறதுன்ட்டு அதுல கவிதை அனுப்புறது. இன்னொரு ஆளு வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அதை போட்டு பிடிஎஃப் பண்ணி இத்தனைக்கும் கவிதையே குப்பையா இருக்கும். அதுக்கு ஏழு எட்டு, அதாவது ஒண்ணும் இல்லாத சடைக்கு எத்தனை குஞ்சரம்னு சொல்லுவாங்களே கிராமத்துல, அப்படிங்கிற மாதிரி பகை வகையா அனுப்புவாங்க. அதே மாதிரி கவிதை கேட்டிருக்கிறது ரெண்டு கவிக்கும் அவரை பத்தி பத்து பக்கத்துல குறிப்பு, பிறந்ததுல இருந்து அவர் யாத்திரை வரைக்கும் எல்லாத்தையும் தொடர்ந்து. எதுக்கு அது? அதெல்லாம் தேவையில்லை. உங்க கவிதையே உங்களுக்கான முகவரி, உங்கள் கவிதையே உங்களுக்கான முகவரி. கொண்டாட்டமா பண்ணுவோம். ஹைக்கூ என்பது ஒரு கொண்டாட்ட மனநிலையின் உச்சம். வாருங்கள், கவிக்கோவை கொண்டாடுவோம். அவர் கையில் எடுத்த ஹைக்கூவை கொண்டாடுவோம். வெற்றியோ தோல்வியோ நம் மனநிலை என்பது ஒரு ஹைக்கூ மனநிலையாக இருக்கட்டும். வெற்றி என்பது வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. நாம் காலந்தோறும் கற்றுக்கொள்வோம். நன்றி.